வணக்கம். மரீனா போராடும் இடமே அல்ல.
விளைநிலங்கள் மீத்தேன் எடுக்கிற இடமா? ம் ம்
நான் மறுபடியும் சொல்றேன், மரீனா போராடுவதற்கான இடமே அல்ல.
ம் போராடாம இருங்கன்னு நீங்க சொல்றீங்களே, நாங்க போராடாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
நிறைய பண்ணிடுவோமே.
ம் ம் ஆ ஆ
போலீஸ் போர்ஸ் ஃபுல்லா இறங்கணும், பசங்களை அடிச்சு ஓட விட்டோம், சட்டை எல்லாம் கிழிச்சோம், கதர்னானுங்களே. டிவில லைவ் எல்லாம் பாக்கலையா? ஹேய், ஆட்டோலாம் கொளுத்துனே. பழைய ரெஃபரன்ஸ் வீடியோ எல்லாம் போராட்ட வீடியோ எல்லாம் பையனு காட்டுறா, லேக்ல இருக்குதா குட்டி.
அத சொல்லபடி இப்ப பதினாறு நாளா விவசாயிகள் டெல்லியில போராடிட்டு இருக்காங்கல்ல. ஃபர்ஸ்ட் வந்து எலிக்கறி சாப்பிட்டாங்க, அடுத்து பாம்பு கறி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறோம்.
தப்பு யாருது? தப்பு உங்களுதுங்க.
ம்
யார் உங்களை எலி சாப்பிட சொன்னா? யார் உங்களை பாம்பு சாப்பிட சொன்னா?
ஓ
நீங்க பீஃப் சாப்பிட்டுருக்கணும். சாப்பிட்டீங்கன்னா அரே யார் பீஃப் பேன் கரோனா அது மாதிரி வாய்ஸ் வந்திருக்கும், மேல இருக்க பாத்துருப்பாங்க. நீங்க சாப்பிட்ட டிஷ்ஷும் தப்பு, டிஸ்டன்ஸும் அதிகம். அதான் மேட்ரு.
ஏங்க, இப்ப நாங்க என்ன கேட்டோம்னா வறட்சி நிவாரண நிதியா முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கேட்டோம்.
ஆமா
ஆனா நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரத்தி எழுநூறு கோடி தான் கொடுத்தீங்க.
ஆமா,
நாங்க வந்து போன வருஷம் மட்டும் தமிழ்நாட்டுல இருந்து டாக்ஸ் அமௌண்டா வந்து ஒன்னு புள்ளி மூணு லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்.
பத்துலயே.
ஆஹ் நூத்தி நாற்பத்தோரு வருஷமா இல்லாத வறட்சி இருக்குன்றதுனால நாங்க கேக்குறோம். இப்ப இவ்வளவு கொடுத்தா என்னங்க அர்த்தம்?
இப்போ எங்க ஏரியால ஒரு சேட்டு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்
அவருக்கு நான் அடிக்கடி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வாங்குவேன். அவருக்கே நீங்க ஹெல்ப் பண்ற ஒரு நாலாயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னா அப்ப எனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இப்ப கர்நாடகால இருந்துதான் நாங்க தண்ணி வாங்கி சாப்பிடுறோம், விவசாயம் பண்றோம்.
விவசாயம் பண்றோம்,
அப்ப கர்நாடகாவுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும்?
கடன் கொடுக்குற சேட்டு காசு இல்லடா ஓடுன்னு சொன்ன கதையா இருக்குது. அதனால தான் நாங்க ரொம்ப ஃபீல் பண்றோங்க.
விவசாயம் தான் நாட்டோட முதுகெலும்பு. அதனாலதான் யாருமே திரும்பியே பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் ஓகே.